என்று சொல்லக்கூடிய முதன்மையான ஒரு விளக்கமாக இங்கு அமைகிறது. முடிவுரை. வாக்கியங்களை அல்லது அமைப்பு அடிப்படையில் நான்காக பிரிப்பர். இந்த அமைப்பு அடிப்படையில் நான்காக பிரித்தாலும் இங்கு இந்த கூட்டு வாக்கியங்கள் என்பது சொல்லக்கூடியதில் பல்வகையான வாக்கிய நிலைகளை இந்த கட்டுரையின் வாயிலாக காண முடிந்தது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இதுவரை பேராசிரியர் முனைவர் க. கலியபெருமாள் அவர்கள் அரியதொரு கட்டுரையை, அதாவது திருக்குறளில் தனிநிலை கலப்பு கூட்டு வாக்கியங்கள் பற்றி படைத்தார். அவருக்கு உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நிரலில் குறிப்பிட்டுள்ள திருவேணி அவர்கள் இந்த அமர்வுக்கு முடித்தாங்க, ஏற்கனவே படைத்து விட்டார். எனவே இப்பொழுது பேராசிரியர் எஸ். நாகூர் கனி அவர்களை இந்த அமர்வில் அவர்தம் கட்டுரையை படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பேராசிரியர் எஸ். நாகூர் கனி அவர்கள் திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் தமிழ்துறையில் பணியாற்றி வருகின்றார். இலக்கண உரைத்திறன் என்பது இவரது சிறப்பு ஆய்வுக்களமாகும். பேராசிரியர் அவர்கள் பல்வேறு கருத்தரங்குகளில் 40க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை படைத்துள்ளார். பேராசிரியர் நாகூர் கனி அவர்கள்.
அரங்க தலைவர் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு செய்தியை சொல்லி நான் இங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு சோதனையான சூழலில் என்னுடைய ஆய்வு கட்டுரையை இங்கே சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. டெக்னீசியன்ஸ், அதாவது அந்த பொறுப்பாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், கிறிஸ்தவ கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர், ஏனென்றால் அவர் டேவிட் பிரபாகருக்காக வந்திருக்கிறார். காகிதமில்ல கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து பேராசிரியர் அகமது அவர்கள் வந்திருக்கிறார், அவர் எனக்காக வந்திருக்கிறார். இன்னும் ஒரு சில சான்றோர்கள் தான். இந்த சூழலில் தொல்காப்பிய பூங்கா கலைஞர் உரைத்திறன் என்கின்ற தலைப்பிலே ஆய்வுக் கட்டுரையை இங்கே நான் சமர்ப்பிக்கிறேன். ஸ்பெஷலைசேஷனை உரைத்திறன், குறிப்பாக இலக்கிய இலக்கணங்களில் இருக்கக்கூடிய உரைத்திறனை ஆய்வு செய்வது. தொல்காப்பிய கடந்த காலை அமர்விலே கூட அதை பற்றிய விமர்சனங்கள் எல்லாம் பேசப்பட்டன. உரைத்திறன் என்பது காலத்தை, வரலாற்றை, சமூகத்தை, மானுடவியலை, இன வரைவியலை அடையாளம் காட்டக்கூடிய ஒன்று. முச்சங்க வரலாற்றை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது இறையனார் கலையியல் உரையை பற்றி பேசுகிறோம்.
திருக்குறளை பற்றி பேசுகின்ற பொழுது திருக்குறளுக்கு தோன்றிய 10வது உரை பரிமேலழகனுடைய உரையை பற்றி பேசுகிறோம். எனவே கலைஞருடைய உரை காலத்தை கடந்து நிற்கக்கூடிய உரை என்பதிலே இருவேறுபட்ட கருத்துகள் இருக்க முடியாது. அதற்கான சில சான்றாதாரங்களை மட்டும் உங்கள் முன்னே நான் சொல்ல விரும்புகிறேன். மூலத்தை பாதுகாப்பது. இப்ப கலைஞருடைய தொல்காப்பிய பூங்கா அப்படிங்கிறது ஒரு நூல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொல்காப்பியத்தை கற்றவர்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருந்த நிலையை நீக்கி உலகம் முழுவதிலும் வாழுகின்ற தமிழர்கள் செவிப்புலன் வழியாகவாவது அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு நூல் கலைஞருடைய தொல்காப்பிய பூங்கா. கலைஞருடைய அந்த படைப்புகளை எல்லாம் அவரை ஒரு அரசியல்வாதியாக கருதாமல், திரைப்பட பாடலாசிரியராக கருதாமல், திரைப்பட வசனகர்த்தாவாக கருதாமல், நாடக ஆசிரியராக கருதாமல், ஒரு படைப்பிலக்கியவாதியாக பார்ப்போமேயானால், ஒரு இலக்கண உரையாசிரியனாக பார்ப்போமேயானால், அவருடைய அறிவு நுட்பமும் சமகால வரலாற்றை பதிவு செய்யக்கூடிய திறமும் வியந்து வியந்து போற்றத்தக்க வகையிலே இருக்கும். இங்கே நான் உங்களுக்கு அந்த உரைத்திறனை 10 தலைப்புகளுக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறேன். அதிலே சிலவற்றை மட்டும்தான் விரிவாக பார்க்க போகிறோம். மூன்றே மூன்று செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்து விடுகிறேன். ஒன்று, மூலத்தை பாதுகாப்பது. தொல்காப்பிய இலக்கணம் தொல்காப்பியனால் எப்படி எழுதப்பட்டதோ அப்படியே தன்னுடைய, இங்கே அவர் எடுத்துக்கிட்டது வெறும் நூற்பாக்கள் ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவு. 100 மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பிய பூங்காவுடைய ஸ்ட்ரக்சர் கட்டமைப்புல 100 மலர்கள் அப்படின்னு தான் கொடுக்குறாரு. அதுல பொருளாதாரத்துல தான் பெரும்பாலான நூற்பாக்கள் எடுத்துக்கிறாரு. 100 நூற்பாக்கள் கூட அங்கே பதிவு செய்யப்படவில்லை. நூற்பாக்கள் அடிப்படையில் கூடுகிறது. மலர் என்கின்ற அடிப்படையில, மலர்ங்கிறது ஒரு ரூட் வேர்டு, அது வேர் சொல்லுது. மலர்தல், மலர், அதாவது எப்பொழுதும் மலர்ந்து மனம் வீசி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே அந்த தலைப்பை அப்படிதான் அவர் அமைச்சிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நூற்பாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அதுக்கு ஒரு விளக்க உரை. இப்ப இங்க என்ன அடிப்படையான செய்தி நான் சொல்ல வருகிறேன் என்றால், முதல் தலைப்பு தொல்காப்பியர் அந்த இலக்கணத்தை இளம்பூரணர் பதிப்பு தான். இங்க ஏன் இந்த தலைப்பை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லி ஆகணும். இன்னைக்கு புற்றிசல் போல படைப்புகள் வந்துவிட்டன. தொல்காப்பியத்திற்கு எளிய உரை என்றெல்லாம் எழுதிவிட்டார்கள். பாக்கெட் சைஸ்ல கூட சாவே சுப்பிரமணியம் அவர்களுடைய நூல் வந்திருக்கிறது. நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. நான் இப்ப நம்ம நண்பர் டேவிட் பிரபாகர் சொல்லும் போது கூட இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சேனாவரையர் இவர்களுடைய உரையை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து தான் எடுத்துக்காட்டுகளை கூட கொடுத்தார். கலைஞர் இந்த நிலையிலிருந்து மாறுபடுறார். ஒண்ணு, அடிப்படையான அந்த இலக்கண அமைப்பிலிருந்து அவர் விலகி போகவே இல்லை. என்ன நூற்பா எப்படி பதிப்பிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே பதிப்பிப்பது, அந்த வரிசையிலே பதிப்பிப்பது.
மிதமிஞ்சிய அறிவு போதையால் அப்படிதான் நான் குறிப்பிட விரும்புறேன். சிலர் நூற்பாக்களை இடம் மாற்றி அமைப்பது, மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அந்த அமைப்பினை சிதைப்பது, இப்படியெல்லாம் அந்த ஒரிஜினாலிட்டியை இழக்க செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் நான் 12 ஆண்டுகளாக ஜமால் முகமது கல்லூரியிலே பணியாற்றி வருகிறேன். 89-90களிலே நான் மாணவனாக இலக்கணத்தை கற்ற அனுபவம். அன்றிலிருந்து தொடங்கி இன்று வரை பல்வேறு உரையாசிரியர்களுடைய உரையை படித்துக் கொண்டிருக்கிறேன், பார்த்துக் கொண்டிருக்கிறேன், நடத்தி கொண்டிருக்கிறோம். கலைஞருடைய உரை இந்த உரையாசிரியருடைய உரையிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டிருக்கிறது. அடிப்படை பொருள் அடிப்படையில் மாறுபடவில்லை, எடுத்துக்காட்டுகளை மாற்றியிருக்கிறார். சமகால சிக்கல்களுக்கு தகுந்த மாதிரியான செய்திகளை தன்னுடைய உரைகளுக்குள்ளே கொண்டு வருகிறார். அந்த அடிப்படையிலே முதலில் தலைப்பு மூலத்தை பாதுகாப்பது. மூல நூல் எப்படி இருக்கோ அப்படியே கொண்டு வர்றது. அந்த அடிப்படையில மாறுபாட்டை ஏற்படுத்துகின்ற பொழுது போலித்தனமான செய்திகள் உள்ளே நுழைந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இரண்டாவது, இலக்கணங்களிலே இலக்கண புலமை என்று எடுத்துக்கொள்வதானால் உரையாசிரியர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகளை மாற்றுவது. இப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழறிஞர்களுக்கு தெரியும், உவமை பற்றி சொல்லுகின்ற பொழுது வினை பயன் மெய்யூறு 4 உவமையும் சொல்லணும் அப்படின்னா எடுத்த உடனே முல்லைப்பல், இப்படி ஏதாவது ஒண்ணு முல்லை பற்கள், முல்லை சிரித்தது, இப்படி ஏதாவது அந்த மெய்யூர் ஓமமும் பயன் ஓமமும் இப்படிலாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறோம். கலைஞர் இங்கே மாறுபடுகிறார். செய்தி அதுதான், அதே ஓம உருவத்தை அவர் விளக்குறாரு. எடுத்துக்காட்டுகளை நம்ம உண்மையில சொல்றேன், தமிழாசிரியர்கள் சேனாவரையர் உரைத்திறனை மட்டுமே படித்து விட்டு அந்த உரையை பற்றி எடுத்துக்காட்டு கேட்டால் அந்த உரையை மாணவன் வேற ஒரு உரை எழுதியிருப்பானே ஆனால் அவனுக்கு மதிப்பெண் முழுமையாக வழங்க மாட்டார்கள். உரை மாறுபட்டிருக்கிறது. இங்கே கலைஞருடைய உரை இதிலே புதுமை படைக்கிறது. அதே மாதிரி ஒப்புமையாக்கம், பாரதிதாசனுடைய புரட்சி கவியிலிருந்து கலைஞர் ஒப்புமையாக்கம், பில்வனியம் என்கின்ற வடமொழியினுடைய தழுவலாக புரட்சி கவி எழுதப்பட்டது என்கின்ற செய்தியை தன்னுடைய உரையிலே பதிவு செய்கிறார். ஒப்புமையாக்கம். அரிய சொல்லாட்சியும் எளிய தொடராட்சியும், அரிய சொற்களை எடுத்தாகிறார். ஒரு சொல்லமைப்பை பாருங்களேன், சொல்லமைப்பு தொடரமைப்பு எப்படி இருக்கிறது. எளியவர்களே வாழும் அந்த வட்டாரத்தில் அவர்கள் பேட்டை போடுவதற்கு தேர்ந்தெடுத்தது அந்த மச்சு வீடுதான் போலும். பேட்டை போடுவதற்கு என்கின்ற ஒரு சொல் கலைஞரால் தான் அறிமுகப்படுத்தப்படுகிறது. ரெண்டு திருடங்க பேசிக்கிறது மாதிரியான ஒரு உரையாடலை இங்கே கொடுத்து அவர்கள் பேட்டை போடுவதற்கு என்கின்ற சொல்லாட்சி. அதே போல இருவரும் பலகணி வழியாக ஜன்னல் வழியாக பார்த்தார்கள். இந்த மாதிரியான சொல்லாட்சியும் தொடராட்சியும் நாடக பாங்கு. இருவர் உரை